ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பொறையும் பார்த்து என்னைக்கு ஈதுல் அதான்றதை அலௌன்ஸும் பண்ணிட்டாங்க. துபாயில் இருக்கவங்களாம் எப்படி பக்ரீத் குர்பானி கொடுக்குறாங்க, எப்படி ஆடு வாங்குறாங்க அப்படின்றது எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த சைடு இருக்க ஃப்ளாட்டில் நாங்கள் குடியிருக்கோம். இந்த சைடு தான் கேட்டில் மார்க்கெட் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. மதினா மாலுக்கு ஆப்போசிட்டில் தான் கெட்டில் மார்க்கெட்டே இருக்குது. பக்ரீத்துக்கு முத நாள் இப்போ நான் போயிட்டுருக்க ரோட்டில் நிற்க கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும் ஆடு வாங்குறதுக்கு. இந்த ரூட்லேயும் போகலாம், இந்த ரூட்டை மிஸ் பண்ணவங்க இந்த ரூட்லேயும் போகலாம். ஸோ இங்கே மொத்தம் மூணு கேட் இருக்குது. லாஸ்ட் இங்கே ஒரு வாரமாகவே பயங்கர பிஸியாக இருக்குது. இந்த ரோடு ஃபுல்லாக எப்போவுமே ஆடு ட்ரக்கில் வந்துக்கிட்டே இருக்குது. நார்மலாக இந்த மாதிரி மதினா மால் சிக்னலில் நின்றுருந்தாவே போதும், ஒரு நிமிஷத்தில் எப்படி ரெண்டு மூணு ட்ரக்கை நான் அடிக்கடி பார்த்துட்டே இருக்கேன். போர்ட்லேருந்து கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க, அதை அன்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க ஆடை. சரி வாங்க அப்படியே கெட்டில் மார்க்கெட்டுக்குள்ளே போகலாம் ஆடு வாங்குறதுக்கு. இங்கே ஒன்லி குர்பானி கொடுக்குறதுக்கு ஆடு, மாடு, ஒட்டகம் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டு வெட்டுற இடம் வேறு இடமா தான் இருக்கும். அந்த இடத்த இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் காட்டுறேன். இப்போ இந்த மூணு பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, நம்ம வண்டியோட சைஸ் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பிரிட்ஜில் வந்து நிப்பாட்டிடுறாங்க. அங்கேருந்து ஆடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அன்லோடு பண்ணுறாங்க. இப்போ பார்த்துட்ருக்க இடம் வந்து மொத்தமாக ஆடை எடுத்துகிட்டு வந்து போர்ட்லேருந்து இங்கே சேர்த்து வைக்கிறாங்க. இங்கேருந்து மொத்தமாக அப்போ ஹோல்சேலுக்கும் ரீட்டெயிலுக்கும் கொடுக்குறாங்க. ரியலி ரொம்ப நல்ல சிஸ்டமாக இருந்துச்சு. குச்சி வச்சு சும்மா அடிக்காமல் தொந்தரவு பண்ணாமல் அது பாட்டுக்கு சவுண்டு போட்டோன்னே அப்படியே மூவ் ஆகி போகுது எல்லா ஆடுமேவும். இப்போ பார்த்துட்டு இருக்க இடம் அங்கேருந்து மொத்தமாக ஆடை இங்கே வாங்கிடுறாங்க. இது ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் இங்கே சேல் பண்ணுறாங்க. ஹோல்சேலாக எப்படி வாங்குறதுனா சூப்பர் மார்க்கெட்காரவங்க, ஹைப்பர் மார்க்கெட்டில் வச்சுருக்காங்க, ஃபார்ம் வச்சுருக்கவங்களாம் இங்கேருந்து லாட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு குர்பானி அன்னைக்கு இந்த ரெசிடென்ஸுக்கு தேவையான எல்லா மீட்டுமே அங்கேருந்து தான் போகும். இல்லைன்னா நீங்கள் குர்பானிக்கு டேரெக்டாக சூப்பர் மார்க்கெட்லேயே புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போயே ப்ரீ புக்கிங்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அங்கே பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா அன்லோடு பண்ணுறது, அது சவுதியிலேருந்து வந்திருக்கு. பட் ஈரானோட ஆட்டுக்குட்டி அது எல்லாமே. இப்போ பார்த்துட்டு இருக்க வெள்ளாடு ஃபுல்லாக சொமாலியாவோடது. இதுதான் கொஞ்சம் விலை கம்மியும் கூட. இங்கே மொத்தம் Iran, India, Pakistan, Somalia, Australia இந்த அஞ்சு கண்ட்ரிலேருந்து தான் மொத்தமாக ஆடே வருது. ஹை ப்ரைஸாக இருக்க ஆட்டுக்குட்டியில் வந்து ஃபஸ்ட்டு வருது இந்தியா, பாகிஸ்தான், ஈரான். கம்மியாக வர்றது வந்து சொமாலியாவும் ஆஸ்திரேலியாவும் வருது. ஆஸ்திரேலியாவோட ஆட்டுக்குட்டியில் வந்து தோல் ரொம்ப ஹெவியாகவும் கொழுப்பு ரொம்ப அதிகமாக இருக்குமா மோஸ்ட்லி. அதனால தான் யாரும் அதை வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் பட்ஜெட்குள்ளே இருக்கவங்க அதை வாங்கிட்டு போகிறாங்க குர்பானி கொடுக்கறதுக்கு. இங்கே இருக்க ஆடுகளை வந்து விற்கிறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி ஏஜ் வைஸாக தான் பிரிக்கிறாங்க. ஆறு மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே இருக்குன்னா அது குட்டியாக கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. டேஸ்ட் அதிகமாக இருக்கும், ஆனால் கறி கம்மியாக இருக்கும் குர்பானி கொடுக்கறதுக்கு. அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் டு நைன் ஹண்ட்ரடுக்குள்ளே முடிஞ்சிருது, இந்தியாவாக இருந்தாலும் பாகிஸ்தானு ஈரானாக இருந்தாலும். இப்போ இதுவே வந்து பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ வருது ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்னா அது ஒன் இயர் ஆகுது. அதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆகுது. ஒன்றரை வயசுக்கு மேலே இருக்க ஆட்டுக்குட்டி அப்படின்னா அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி வருது. அதோட ப்ரைஸ் வந்து two thousand five hundred grams வருது. அது உண்மையாகவே ஆடு மாதிரி இல்லை, அவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க அதை. ஆல்மோஸ்ட் இந்தியா, பாகிஸ்தான், ஈரான் இது மூணு கொஞ்சம் கொஞ்சம் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்ல மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஆனால் சொமாலியாவும் ஆஸ்திரேலியாவும் நல்லாவே டிஃப்ரெண்ட் ஆகுது. ஆனால் அது ரெண்டுக்குள்ள இருக்க ப்ரைஸ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. இங்கே இருக்க யார் வேணாலும் இந்த மாதிரி போய் பார்க்கலாம். உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒன் டைம் காமிச்சிட்டு வாங்க. குர்பானி எப்படி ஆடு வாங்குறாங்க, எப்படி குர்பானி கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் இங்கே இருக்க குட்டீஸ் கூட்டிகிட்டு போய் காமிங்க கண்டிப்பாக.
நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களை ஒரு டைமாவது கூட்டிகிட்டு போய் காமிங்க. இந்த மாதிரி இவ்வளோ ஆடு வருது குர்பானிக்கு, இவ்வளோ பேர் வந்து வாங்குறாங்கன்றதை அவங்கள தெரிஞ்சுக்கட்டும். ஆட்டோடைய பின்னாடி எலும்பை பிடிச்சி பார்த்து தான் வாங்குறாங்க. அது நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா கறி நிறையா இருக்குமா. பல்லை ஓப்பன் பண்ணி பார்த்து வாங்குறாங்க. பல்லு சின்னதாக இருந்துச்சுன்னா இளங்குட்டி, ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்குள்ளே அவங்க சொல்கிற மாதிரி இருக்குது. பல்லு பெருசாக இருக்குன்னா வயசான ஆடாக கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. இது ரெண்டு ட்ரிக்கை பார்த்து தான் மோஸ்ட்லி இங்கே இருக்க எல்லாருமே வாங்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது எல்லாமே இந்தியா ஆடு. இது எல்லாமே ஒன் இயருக்கு மேலே இருக்க ஆடு தான் இது. நம்ம காட்டுற ஒவ்வொரு ஆடையுமே பொறுமையாக கூப்பிட்டு நம்மளுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி வெயிட்டு எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்கிறாங்க. இங்கே ஒன்று ரெண்டு கடையெல்லாம் கிடையாது, இந்த ஏரியா ஃபுல்லாகவே இதுதான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடைக்கு ப்ரைஸை கம்பேர் பண்ணிக்கலாம். யார் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். மெயினாக பார்கெயின் பண்ணணும் கண்டிப்பாக. ஃபுல் அண்ட் ஃபுல் பாகிஸ்தானிஸ் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஹிந்தி நல்லா பேச தெரியணும், நல்லா பார்கெயின் பண்ணணும். நம்ம வில்லாவில் இருக்கோம், தனி வீடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் குர்பானி கொடுக்குறதுக்கு ஆடை இப்போயே வாங்கிட்டு போயிடலாம் கையோட. ஆனால் நம்ம ஃப்ளாட்டில் இருக்கோம்னா கண்டிப்பாக அதை அப்படி அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃப்ளாட்டில் ஆடெல்லாம் வாங்கி வைக்கக்கூடாது. நீங்கள் ப்ரைஸை கொடுத்துட்டு உங்களோட ஆடை கரெக்டாக புக் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் எடுத்துகிட்டு போக முடியாது. பக்ரீத் அன்னைக்கு காலையில் வந்து உங்கள் ஆடை எடுத்து இங்கே குர்பானி கொடுக்கணும். ஆட்டுக்குட்டி போகிறதுக்கு எவ்வளோ சூப்பர் டெக்னாலஜி பாருங்களேன். நம்ம ஊரில் ட்ரெயின் வந்தோடனே கேட்டை போட்டுருவாங்க இல்லையா, நடுவில் ட்ரெயின் போகும், நம்ம அந்த சைடு இந்த சைடு நிற்போம். அதே ஃபீலிங் தான். அவ்வளோ சூப்பராக அதை பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்காக தான் சொன்னேன், நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக ஒன் டைம் காமிச்சிடணும்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கவங்களே சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து காமிங்க, அவங்கெல்லாம் இதெல்லாம் பார்க்கட்டும், தொட்டு பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் ஒரு சான்ஸாக எடுத்து கூட்டிகிட்டு போங்க எல்லாரையும். இப்போ இங்கேருந்து ஆடு கட் பண்ணுற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். சதக்கா, குர்பானி, அக்கிக்கா மூணுக்குமே ஒரே ரூல்ஸ் தான். நீங்கள் அங்கேருந்து ஆடை வாங்கிட்டு உங்கள் காரில் வச்சு கூட்டிகிட்டு வந்தாலும் பரவாயில்லை, இல்லைன்னா அங்கே ஒரு பிக்கப் ஒன்று கொடுப்பாங்க, அந்த பிக்கப்பில் வச்சு அந்த ஆடை எடுத்துகிட்டு வரணும். இங்கே தான் குர்பானி கொடுக்குற இடம். இங்கே வந்த உடனே வந்து பெரிய அனிமல்ஸை தனியாகவும் ஆடை தனியாகவும் தான் கட் பண்ணுற ஏரியா இருக்குது. இங்கே நீங்கள் யாருக்கிட்டையுமே கேட்க தேவையில்லை, சூப்பராக போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து ஃபாலோ பண்ணாவே போதும். பக்ரீத் அன்னைக்கு அவங்களே சொல்கிறாங்க, காலையில் வந்தவங்க சம்டைம்ஸ் நைட்டு தான் ஆடை கட் பண்ணி வாங்கிட்டு போக முடியும்னு, அவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆடை எடுத்துகிட்டு வரவங்க இங்கே பார்க்கிங் போட்டு அந்த பார்க்கிங்லேருந்து ஆடை பின்வக்கமாக இறக்கி விட்டுறணும். இங்கே கேஷியரில் போயிட்டு இங்கே ஆடை கட் பண்ணுறதுக்கு நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிடணும். இந்த மாதிரி தான் ஆடை இறக்கி விடணும். இவங்க அங்கே கட் பண்ணுறவங்க ஆடை அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இங்கே இருக்க போர்டில் எல்லாத்தையுமே பயங்கர டீட்டெயிலாகவே போட்டிருக்காங்க. இங்கே பே பண்ணிவிட்டு இங்கே கொடுக்குற டோக்கன் எடுத்துகிட்டு கட் பண்ணுற ஏரியாவில் போய் கொடுக்கணும். அவங்க உங்கள் ஆட்டுக்குட்டியை கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் கட் பண்ணுற ஏரியா. நம்ம ஊரில் குர்பானி கொடுக்குற மாதிரி துவாலாம் ஓதி நம்ம கையாலெல்லாம் இங்கே கட் பண்ணலாம் முடியாது. அவங்களும் கட் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. நீங்கள் லைவாக வேணால் பார்த்துக்கலாம் அவங்க எப்படி உங்கள் ஆட்டுக்குட்டியை கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே ப்ளூ கலரில் பிரிட்ஜ் மாதிரி ஒன்று லைனாக போகுது பார்த்தீங்களா, அதுதான் மெயினானது. நம்ம ஊர்லலாம் கட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தான் இருப்பாங்க, இங்கே அப்படி கிடையாது. அந்த ஸ்க்ரீன்லேருந்து வரும்போதே கட் பண்ணி தான் ஆடு வரும். இந்த ப்ளூ கலர் லைனில் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. உள்ளே என்னடா இத்தனை பேர் நிற்கிறாங்கன்னா எல்லாருமே ஒரே வேலையை தான் செய்வாங்க. ஒருத்தவங்க தோலை உரிச்சிட்டு இன்னொருத்தவங்க அனுப்புவாங்க, அவங்க குடலை எடுத்துட்டு இன்னொருத்தவங்க அனுப்புவாங்க, அவங்க இன்னர் பார்ட்ஸ் எடுத்துட்டு இன்னொருத்தவங்க அனுப்புவாங்க. இப்படி தான் இந்த வேலை இங்கே நடக்கும். கட் பண்ணும் போது பக்கத்தில் வந்துடும். ஸோ நீங்கள் எந்த மாதிரி பீஸ் போடணுமோ அந்த மாதிரி சொல்லி பீஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே தோலை நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க.
அவங்களே பேக்கில் போட்டு எல்லாத்தையும் நம்மக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. அப்படியே இந்த ஜன்னல்லேருந்து நம்ம வெளியே வாங்கிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இங்கே இப்படி தான் குர்பானி கொடுக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். எல்லாரும் குர்பானி கொடுத்து எல்லாருக்காகவும் துவா செஞ்சு இந்த பக்ரீத்தை கொண்டாடுவோம். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்க அத்தனை பேத்துக்கும் thank you. இன்னொரு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.